கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் உயிர் தொழில்நுட்பத்துறை சார்பாக 2 நாள் நடைபெறும் பயோ இண்டஸ்ட்ரி கருத்தரங்கத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு துறை தலைவர்கள் பங்கேற்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் குமரகுரு கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் உள்ள உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக 2 நாட்கள் நடைபெறும் பயோ இண்டஸ்ட்ரி கருத்தரங்கத்தின் துவக்க விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வளர்ந்து வருகின்ற போக்குகள், வாய்ப்புகள், சவால்கள் குறித்து மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழில் வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். உயிரி மருந்து மற்றும் உயிர் தகவலியல் துறையில் புதுமைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கேசிடி பயோடெக்னாலஜி துறை தலைவர் டாக்டர் வினோகர் ஸ்டீபன் ராஃபில் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக ஓவியா மெட்ஷெப் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் விஜய் வெங்கட்ராமன் ஜனரத்தன், சக்தி சுக்ரோஸ் நிறுவனத்தின் தர கட்டுப்பாட்டு மூத்த பொது மேலாளர் ஆசிஸ் மாண்ட்லிக், குமரகுரு நிறுவனங்களின் வியூக திட்டமிடல் அலுவலர் டாக்டர் ரகுபதி ஆகியோர் கலந்து கொண்டு இது துறை சார்ந்த பல்வேறு விளக்கங்களை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மாணவர்கள் மத்தியில் டாக்டர் விஜய் வெங்கட்ராமன் கூறுகையில், bio pharmaceuticals, bio IT, bio சேவைகள் மற்றும் விவசாய உயிரி தொழில்நுட்பம் ஆகியவைகளில் உள்ள பல்வேறு முன்னேற்றங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் தொழில்துறைக்கு தேவையான முக்கிய பங்காக உள்ளது. அத்தகைய தேவைக்கு இன்றைய கல்வி முறை சிறந்த கருவியாக உள்ளது. கல்வியில் புதிய புதிய யுக்திகள் மாணவர்களிடம் இருந்து உருவாகின்றது. இவ்வகையான உருவாக்கத்திற்கு இவ்வாறான கருத்தரங்குகள் முக்கிய காரணியாக செயல்படுகின்றது என்றார். தொழிற்சால் சூழல்களில் தடையின்றி ஒருங்கிணைக்க தேவையான திறன்கள் மற்றும் நடத்தைகள், வேலை பயிற்சிக்கு தேவையான நேரத்தையும் வளங்களையும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் குறைக்கலாம் என்றும், கல்வித்துறை மற்றும் தொழில் கூட்டமைப்பு மூலம் ஒரு புதுமையான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க முடியும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.